அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிளங்க சிவயோக சித்தியலாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவும் பெருந்தாயாம். மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருவாள் விளங்க வயங்கு மணிபொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருச்சிற்றம்பலம். ஆன்மநேய உறவுகள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருவண்ணாமலையோட அடிவாரத்தில் இருக்கிறோம். இன்றைய சத்சங்கம் சத்விசாரம் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சிவராத்திரி. எல்லா சிவ கோயில்களிலும் எல்லா சிவனடியார்களும் பக்தர்களும் கோயிலுக்கு போவாங்க. இரவெல்லாம் பூஜை இருக்கும். சிவராத்திரினாலே பொதுவாக ரொம்ப உலகியலாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது தூங்காமல் இருக்கிறது. இரவெல்லாம் தூங்காமல் இருப்போம். நம்ம சில நேரம் நம்ம நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, தூங்குறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம நகைச்சுவை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்படியே விடிய விடிய பேசினா அன்றைக்கி சிவராத்திரி தாண்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொதுவாக வந்து சிவராத்திரி அப்படின்னா அதோட ஆன்மீகமோ அதோடைய தாத்பரியமோ அதோட பக்தியோ தெரியாத உலகத்திற்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா தூங்காமல் இருக்கிறது. ஸோ எப்போ வேணாலும் தூங்கலாம், டெய்லியும் தூங்கலாம். ஆனால் சிவராத்திரிக்கு மட்டும் தூங்காமல் இருந்தீங்கன்னா கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார், சிவன் ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்றது உலகத்தில் ஒரு பொதுவான கருத்து. இது எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனால் ஆன்மீகமாக அருளியலா இன்னும் சொல்லப்போனால் டீப்பாக நம்மளுடைய சித்தர் மரபுகள், வள்ளல் பெருமான் சொல்லுவார், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எத்தனையோ சித்தர் பெருமக்கள், அகத்தியர்லேருந்து திருமூலர்லேருந்து திருவாசகம் இயற்றிய மாணிக்கவாசக பெருமானார், திருமந்திரம் இயற்றிய திருமூல நாயனார், பதினெண் சித்தர்கள், இந்த திருக்கூட்ட மரபெல்லாம் வெறும் தூங்குறதை பற்றி மட்டும்தான் இவங்க பேசியிருப்பாங்களா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஸோ சிவன் ராத்திரியை பற்றி நிறைய உங்களுக்கு புராண கதைகள், நிறைய இன்ஃபர்மேஷன், அதை பற்றி நிறைய கதைகள் இன்றைக்கி உங்களுக்கு நிறைய புத்தகங்களில் கிடைக்கிது. இன்றைக்கி சமூக வலைதளங்களில் கையில் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் யூடியூப்பில் எல்லாமே கிடைக்கிது. ஸோ நம்ம அந்த கதைகளெல்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய தமிழர் நெறியில், சித்தர் நெறியில், குறிப்பாக வள்ளல் பெருமான் இவங்கெல்லாம் இந்த சிவம்னா என்ன, சிவன்னா என்ன, இந்த தூக்கம்னா என்னன்ற ரொம்ப ஒரு ஆழமான மெய்யியலை ரொம்ப டீப்பான ஒரு ஸ்பிரிச்சுவலை தான் பார்க்க போகிறோம். நம்ம தூங்காமல் இருக்கிறது, நிறைய கோயில்களுக்கு போகிறது, ஆறு காலம் பூஜையில் இருக்கிறது, நிமிர்ந்து உட்காராம்னு இருக்கிறது. இப்போ நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் எனக்கு தெரியும், சிவராத்திரினா விடிய விடிய ஒரு மூணு நாலு சினிமா பார்த்துட்டு காலைல தூங்கிடுவாங்க. சிவராத்திரியில் தூங்காமல் இருக்கிறதுக்கு சினிமா பார்த்து ஓட்டின காலம் உண்டு. அட்லீஸ்ட் இப்போ வந்து ஒரு பக்தியாவது செய்கிறாங்க. கோயிலில் போய் விடிய விடிய பூஜை பண்ணுறது, புனஸ்தானம் பண்ணுறது, கொஞ்சம் இன்னும் பக்தர்கள் அன்னதானம் செய்யறதுன்னு ஒரு பக்தியாக போகுது. அதுக்கு இது பரவாயில்ல. விடிய விடிய சினிமா பார்த்துட்டு சிவராத்திரியை தூங்காமல் இருக்கணும்னு கடந்து அடுத்த பகல் முழுக்க தூங்குறது, அதுக்கு பேசாம தூங்கி இருக்கலாம். ஸோ அதோட மீனிங் என்ன, தூங்காமல் இருக்கிறது அப்படின்றதோட மட்டும் கிடையாது. அன்றைய காலங்கள்ல இருந்தக்கூடிய சமய மத தலைவர்கள், பெரியோர்கள் அந்தந்த சைவ வைணவ சாக்தம்ன்ற அறுவகை சமயத்தின் தெய்வங்களை வைத்து அதற்கென்று ஆலயம், வாகனங்கள், இறைவனை உருவாக்கி அதற்கான நிறைய திருவிழாவை உருவாக்கி அதுல பிரபஞ்சத்துல பௌர்ணமி அமாவாசை எப்படி நம்ம உடல்ல மாற்றத்தை ஏற்படுதோ அதுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. நம்ம அதற்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம். இப்ப பாத்தீங்கன்னா தைப்பூசம் கூட வள்ளல் பெருமானினுடைய பௌர்ணமி வரக்கூடிய தை மாசம் பூச நட்சத்திரம். ஸோ அண்டத்தில் என்ன மாற்றமோ பிண்டத்திலையும் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது அது இடத்துல கனெக்ட் ஆகுது. ஸோ நம்ம பார்க்க போறதுல என்ன அப்படின்னா தூக்கம், இந்த சிவன், இந்த சிவா, இந்த சிவன் சிவன் சொல்றோம். சிவன்னா உண்மையிலே என்ன மீனிங் என்ன? இப்ப சிவன்னு போய் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம சித்தர் பெருமக்கள், முக்கியமா வள்ளல் பெருமான், இந்த சிவன் சிவம் சிவம் அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன, தூக்கம்னா என்ன, தூங்காம இருக்கிறதோட மீனிங் என்ன அப்படின்றத நம்ம ரொம்ப எளிமையா பார்க்க போறோம். இப்ப முக்கியமா பாருங்களேன், ஒரு சித்தர் அற்புதமா சொல்றார், ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். ஒரு சித்தர் அற்புதமா பாடுறாரு. என்ன சொல்றாரு? ஆங்காரம் உள்ளடக்கி. ஆங்காரம்னா என்ன? தன்முனைப்பு. நான் இப்ப அகங்காரிக்கும் ஒரு சராசரி மனிதர், சராசரி ஒரு பக்தர், ஒரு சிவ அடியார்கள், ஒரு சிவ அடியாருக்கும் சராசரி மனிதனான அகங்காரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எது செஞ்சாலும் சிவார்ப்பணம், என்ன சிவன் செய்ய வச்சாரு, நான் சிவன் அடியார்னு சிவனுக்கு தன்னை, அந்த சிவத்திற்கு தன்னை அடிமைப்படுத்திக் கொள்வதும் சிவன் அடியார். அப்ப ஆனா அதை மறுத்து நான் செய்கிறேன்ற அகங்காரத்தோட செய்தீங்கன்னா நீங்க சிவ அடியார் கிடையாது, அகங்காரி தான். அப்ப அப்பேற்பட்ட அந்த நான், எதெடுத்தாலும் நான் நான் எனதுன்ற அகங்காரம் உள் அடக்கி, அதை வந்து ஒரு அடக்கி உள்ள வச்சுக்கிட்டு ஐம்புலனை சுட்டு அறுத்து. ஐம்புலன்னு என்னது? கண், காது, மூக்கு, நாக்கு, மெய். மெய் இந்த தொடக்கூடிய மெய், வாய், நுகர்தல், கண்கள்னு சொல்லி சர்வ சதா நேரமும் இந்த ஐம்புலன் இச்சைக்குள்ள நம்ம அடிமையாய் கிடக்கிறோம். அந்த ஐம்புலனை அறுத்துன்னு சொல்லாம சுட்டு அறுத்து. ஏன் சுட்டு அறுத்துன்னு சொன்னாங்க? இப்ப பாருங்களேன், நெல் இருக்கு. இந்த நெல் மணியை இந்த நிலத்துல தூக்கி போட்டிங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி பட்டா முளைச்சு வந்துடும். இதே அந்த நெல்மணியை சுட்டுட்டீங்கன்னா, ஒரு சட்டியில போட்டு வறுத்துட்டு போட்டோம்னா முளைக்காது. அப்ப நம்ம ஐம்புலன்கள் தான் நம்ம வினைக்கு காரணமா இருக்கு. அந்த ஐம்புலன் கள்வர்கள் வழியா நம்ம போகி நம்ம நிறைய ஆசைப்பட்டு அந்த ஆசை வாய்ப்பட்டு அதுக்குள்ள விழுந்து நம்ம அடிமை ஆகிறோம் இல்லைங்களா? ஸோ அப்பேற்பட்ட ஐம்புலனை வெறுமனை அறுக்கிறது கிடையாது, அறுத்து எறிகிறது கிடையாது. அறுத்து எறிஞ்சா மறுபடியும் முளைச்சிரும். வேரோட புடுங்கன்னு மட்டும் கிடையாது, மறுபடியும் அது முளைக்கக்கூடாது. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனும் சுட்டறுத்து தூங்காமல் தூங்குறது. இது எப்படிங்க தூங்குறதுன்னு தெரியும், அது எப்படி தூங்காமல் தூங்குறது அப்படின்னா, ஆங்காரத்தையும் எடுத்துட்டு ஐம்புலனையும் கடந்து தூங்காமல் தூங்குறதுன்னா எப்படின்னா, இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்றோம், தூங்கிடுறோம். தூக்கம்னா என்னங்க? இயல்பா தூக்கம்னா என்ன அப்படின்னா, நல்லா ஆழ்ந்து தூங்கும் போது ஒரு ப பகல்ல ஒருத்தர் வந்து அவர் பாம்புன்னு சொன்னாலே பயப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஆழ்ந்து இரவு தூங்கும் போது அவர் பக்கத்துல பாம்பு இருந்தா கூட நமக்கு தெரியாது. நகைச்சுவை கூட சொல்லுவாங்க, இரவு ரெண்டு பேர் பாருங்க சண்டை போட்டுக்கிறானுங்க. சண்டை போட்டு கோவத்துல ரெண்டு பேரும் தனித்தனியா படுத்துடுறாங்க. இப்ப கணவன் மனைவி கூட பாருங்களேன், சண்டை போட்டு தூக்கத்துல இல்ல நண்பர்களோட படுத்துடுறாங்க. நல்லா தூங்கும்போது ரெண்டு பேர் காலும் மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்க. தூக்கத்துல இருக்கும்போது ரெண்டு பேருக்கு யாரு என்னன்னு தெரியல. விழிச்ச பிறகு ஏன்டா என் மேல காலை போட்டு தள்ளி போடுறான்னு கோவத்துல சொல்றோம் இல்லைங்களா? அப்ப தூக்கத்துல நமக்குள்ள என்ன நடக்குது, எல்லாத்தையும் மறந்துடுறோம். அங்க நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு சிறிய மரணம் தான். ரமண மகரிஷி கூட சொல்லுவாரு, தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம்னுவாரு. நம்ம திருவள்ளுவர் அற்புதமான சொல்லுவாரு, உறங்குவதும் போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பதும் போல பிறப்பு. பிறப்பிறப்புனா என்னப்பா அப்படின்ற தூக்கத்தோட என்ன சொல்றேன்னா, அப்பா நீ டெய்லி தூங்க போகும்போது செத்து போயிடுற, தூங்கி விழிக்கிற இல்லையா, அப்பதான் நீ பிறக்கிறேன்றார். அப்ப தூக்கம் என்பது நம்ம சித்தர்கள் சொல்வது என்னன்னா, தினசரி மரணத்திற்கான ஒரு ட்ரையல் தான். தினசரி நம்ம தூங்குறோம். உலகியலா இந்த உடம்புக்கு உறக்கம் என்பது தேவை இந்த மெட்டீரியல் லைஃப்ல. ஆனா ஞான வாழ்க்கைக்கு இந்த தூக்கம் முதல் எதிரி. முதல் எதிரி என்னன்னா தூக்கம், சோம்பல் தான். அப்ப என்ன பண்றாங்க, உறங்குவதும் போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பதும் போல பிறப்புன்ட்டாங்க. தூங்காமல் தூங்குனாங்க சித்தர்கள். என்ன பண்ணாங்க, தூங்காம தூங்குனாங்க. இப்ப தூக்கத்துல நம்ம என்ன பண்றோம், பொறி புலன்கள் எல்லாம் ஒடுங்கிடுது. அதுதான் தூக்கம். உடல், ஐம்புலன்கள், இந்திரியம் எல்லாம் ஒடுங்கிடுது. ஒடுங்கி ஆழ்ந்து தூங்கி இருக்கோம். தூங்கி எந்திரிச்ச பிறகு என்ன சொல்றோம், ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்லா தூங்குனேன் அப்படின்னு சொல்றோம். தூங்கி எந்திரிச்ச பிறகு ஒரு சுகமா இருக்கு. ஆனா தூக்கத்துல நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமானா, தூக்கத்துல மூடம் உண்டாயிருது. இப்ப இன்னொன்னு கூட சித்தர்கள் சொல்லுவாங்க, தியானத்துக்கும் தூக்கத்துக்கும் என்ன வித்தியாசம், தியானத்துக்கும் தூக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? தூக்கத்துல எல்லாமே ஒடுங்கிடுது, ஐம்புலன்கள் ஒடுங்கிடுது, உடம்பு என்ன நடக்குதுன்னு தெரியல, எங்க படுத்திருக்கோம்னு தெரியல. ஆனா நம்மளையும் நம்ம மறந்துடுறோம். தியானத்திலையும் என்ன, தியானத்துல ஆழ்ந்து நீங்க சமாதிக்கு போகும்போது ஐம்புலன்களும் ஒடுங்கி, நான் எனது எல்லாம் ஒடுங்கி, ஆனா நம்மளோட விழிப்புணர்வு மட்டும் இருக்கும். இதுதான் தூக்கம் தியானத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப ஆழ்ந்து தூங்குறது, அந்த விழிப்பு நிலை இருக்கு இல்லைங்களா, அந்த விழிப்பு நிலை தான் தியானம். அதுதான் தூங்காமல் தூங்குவது. அப்ப சித்தர்கள் பார்த்தீங்கன்னா சில நேரம் அப்படியே பா பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது இப்படி வரப்புல படுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், நல்லா டீப்பா இருப்பாங்க. ஆனா எப்ப தொட்டாலும் எழுந்திரிச்சிருவாங்க. இப்ப நம்மளை பார்த்தீங்கன்னா ஆட்டிக்கிட்டு எழுப்பணும். ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள நம்ம மறந்துடுவோம். அப்ப ஐம்புலன்கள் ஒடுங்கி ஆங்காரம் ஒடுங்கி அந்த வெளிக்குள் வெளிகடந்து அந்த விழிப்பிலேயே இருக்கும் பாருங்க, அதுதான் தூங்காமல் தூங்குவது. அப்படி யார் தூங்குறாங்களோ அவர்கள் தான் சிவன். அவர்கள் தூங்குவாமல் தூங்குறாங்கல்ல, அதுதான் உண்மையான சிவராத்திரி. இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, டெய்லியும் ராத்திரி தூங்க போறோம். அந்த ரூ தூக்கத்துக்கு பேர் என்னது? அவராத்திரி, பவராத்திரி. சிவராத்திரின்னு என்னது? தூங்காம இருக்கணும். இது உலகியலா ஒரு ரகசியத்தை வச்சாங்க. உண்மையில அர்த்தம் என்ன? யார் ஒருவர் ஐம்புலன்களை கடந்து ஆங்காரம் கடந்து அந்த வெளிக்குள் வெளி கடந்து தூங்காமல் தூங்குறார்களோ அவர்கள் எப்பொழுதும் அவர்களுக்கு தினசரி சிவராத்திரியே. இதை குறிப்பதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், சிவராத்திரின்னு வச்சோம். இன்னொரு நம்ம அற்புதமான ஒரு சித்தர் சொல்றாரு, தூங்கி கண்டார் சிவயோகம் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகம் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவலோகம் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சுகம் சொல்வது எவ்வாறே. இப்ப நீங்க நல்லா பாருங்க, தூங்கி கண்டார் சிவயோகம் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகம் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவலோகம் தம்முள்ளே. அவங்க சிவயோகம், சிவபோகம், சிவலோகத்தை எங்க கண்டாங்க? தமக்குள்ளதான் கண்டாங்க, வெளியே பார்க்கல. சிவலோகம் வைகுந்தமும் வெளியே இருக்குன்னு தேடுறதுலாம் அது அஞ்ஞானம், சராசரி சரியை கிரிய நிலையில. ஞானத்துல அருளியல்ல எல்லாமே நமக்குள்ள. சிவயோகம் தம்முள்ளே, சிவலோகம் தம்முள்ளே, சிவலோகம் எல்லாம் உள்ள இருக்கு. ஆனா இதுல ஒரு வார்த்தை பாருங்க, தூங்கி கண்டார் சிவயோகம், தூங்கி கண்டார் சிவபோகம், தூங்கி கண்டார் சிவலோகம். தூங்குனா எதை காண முடியும்? தூங்குனா எதையுமே பார்க்க முடியாது. ஆனா நீங்க லாஜிக்கா பாருங்க, தூங்கி கண்டாருன்றாங்க. தூங்கிட்டீங்கன்னா எல்லாம் மறந்துடும், என் பக்கத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனா தூங்கி கண்டார் சிவயோகம் தம்முள்ளே. அப்ப தூக்கம்னு அவங்க எதை சொல்றாங்க? இந்த தூக்கமா? கிடையாது. இந்த தூக்கம் எதற்கு சமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணத்திற்கு சமம். டெய்லி நம்ம மரணிச்சு காலைல எழுந்திருக்கிறோம். இப்ப பாருங்களேன், நம்ம சில நேரம் இறந்து அந்த பணத்தை தூக்கிட்டு போனா ஆஹ் சவத்தை தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பணம்னு சொல்லுவோம், உண்மையில சவம்னு சொல்லுவாங்க. இந்த சவம்ன்ற வார்த்தையில சான்ற ஒரு எழுத்துக்கு மேல சுழி போட்டுட்டீங்கன்னா சிவம். அப்ப ஒரு மனிதன் விழிப்பு நிலையில் அவன் உயிருடன் ஜனித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்ல, அவர்கள் எல்லாரும் சிவம். அந்த சிவத்தில் அந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளியேறுச்சுன்னா அது சவம். அப்ப அவங்க தூங்கி கண்டாருன்னா எந்த தூங்க தூங்குனா எதையும் காண முடியாதுல்ல. அப்ப அவங்க எதை சொல்றாங்க? அவர் என்ன சொல்றாரு? ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்குதல்ன்றாங்க. இவர் என்ன சொல்றாரு? தூங்கி கண்டார் சிவயோகம், லோகம் எல்லாம் சொல்றாங்க. அப்ப என்ன அப்படின்னா, அவங்க இந்த வள்ளல் பெருமான் சொல்றாரு இல்லைங்களா, எல்லாம் செயல்கூடும் சொல்றாரு. துன்று மல வெம்மாய் அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மாய் இருக்கும் சுகம். அப்ப வெளிக்குள் வெளி கிடக்கிறது என்ன வெளி? பிரம்மவெளி, விஷ்ணுவெளி, ருத்ரவெளி, மகேஸ்வர வெளி, சதாசிவ வெளி எல்லாம் கடந்து துரிய வெளி, துரியாதீத வெளி, ஆறந்தம் நிலை கடந்து அருள் வெளியில அப்பாலுக்கு அப்பால இறைவனோடு அவங்க இருக்கிறாங்கல்ல, அதற்கு பெயர் தான் தூங்காமல் தூங்குவது. தூங்கிக் கொண்டார் சிவயோகம் தம்முள்ளே. அப்ப ஒரு மனிதன் இந்த அஞ்ஞானத்துல எல்லாத்தையும் கடந்து மூடம் உண்டாகி தூங்குறான்ல, அந்த தூக்கத்தை அவங்க சொல்லலை. ஆனா அதற்கு ஒரு வாரம் என்ன பண்றாங்க, ஒரு எடுத்துக்காட்டா, அப்பா டெய்லியும் இப்போ ஒரு சராசரி மனிதனுக்கு இதெல்லாம் புரியாது இல்லைங்களா, அவரை கூப்பிட்டு ஒரு சிவன் கோயிலுக்கு போய் இரவெல்லாம் விடிய விடிய பூஜை பண்ணி பஜன் பண்ணி இறைவன் நாமத்தை சொல்லி நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணி எப்பயும் டெய்லியும் தூங்கி தூங்கி அதில் கிடக்கிற அன்னைக்கு ஒரு நாளாவது இறைவனை நினைச்சு கிடப்பான்னு சொன்னாங்க. அதுபோல தினசரி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சனமும் நமக்கு இருந்தா ஒரு ஒரு சனமும் நமக்கு சிவன் ராத்திரி தான், சிவன் ராத்திரி தான். சரி, இப்போ இந்த தூக்கத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். நம்ம எல்லாரும் பாருங்க, சிவனடியார்கள் இல்லை ஆன்மீக அன்பர்கள் சிவசிவா சிவசிவான்னு சொல்லுவாங்க. யாரையா பார்த்தா சிவசிவான்னு சொல்லுவாங்க, சிவம்னு சொல்லுவாங்க. இதோட ஆன்மீக ஆ தாத்பரியம் யாருக்கா தெரியுமா? ஏன் சீன்னு போட்டாங்க, ஏன் வான்னு போட்டாங்க? இப்ப பாருங்க, சிவம்ன்ற சொல்ல மூணா பிரிக்கணும். சி வா இம். இதை தத்துவார்த்தம் எப்படி பொறிக்கணும்னா, சிகரம் வகரம் மகரம். இதை பற்றி ரொம்ப ஆழமா போனோம்னா அது ஒரு சிகரம்னா அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும். நம்ம அதுக்கு அடுத்து தத்துவார்த்த விளக்கமா போகணும். ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாமே. சிவம் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னா சச்சிதானந்தம். இப்ப நம்ம சொல்லுவோம்ல சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லுங்களா. அப்ப அந்த சச்சிதானந்தம்ன்ற வார்த்தையை மூன்றா நம்ம பிரிக்கணும். சத்து சித்து ஆனந்தம். அப்ப என்ன பண்ணணும்? சி வா இம், சிகரம் வகரம் மகரம், சத்து சித்து ஆனந்தம். இப்ப சிகரம் என்பது சத்து, வகரம் என்பது சித்து, மகரம் என்பது ஆனந்தம் இன்பம். இப்படி நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? சிகரம் வகரம் மகரம், சத்து சித்து ஆனந்தம். இப்ப என்ன சொல்லணும்? சிகரம் என்பது சத்து, வகரம் என்பது சித்து, மகரம் என்பது ஆனந்தம். இப்படி நம்ம ஒரு வாரம் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஐயா நீங்க சத்து சித்து ஆனந்தம் சொல்றோம், அது இன்னும் தூய தமிழ்ல ஏதாவது சொல்ல முடியுமானா, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம், இயற்கை அறிவு. வள்ளல் பெருமான் சொல்றால இயற்கை உண்மை வடிவினரே, இயற்கை இன்பினரேன்னு தூய தமிழ்ல சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அது வச்சுக்கலாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, ஐயா இந்த சி சிகரம் வகரம் மகரம்ன்றீங்களா, அதுக்கு எளிய ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னா, சிகரம் அப்படின்னா எல்லாம் உள்ளதாய் விளங்குவது. நல்லா நீங்க இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தையவே நீங்க திரும்பி திரும்பி யோசிச்சீங்கன்னா அதுவே நிறைய விளக்கத்தை கொடுக்கும். சிகரம் என்ற சி என்ற சொல் எல்லாம் உள்ளதாய் விளங்குவது. பகரம் என்ற மா இருக்கு இல்லைங்களா, சி வா, மன்னிச்சுங்க, சிகரம் வகரம் மகரம். சிகரம் என்பது எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, பகரம் என்பது எல்லாம் விளங்குவதாய் உள்ளது, மகரம் என்பது இரண்டிலும் கூடிய இன்பம் அப்படின்றாங்க. பாருங்க எவ்வளவு தமிழ்ல பாருங்கயா, சிவம்ன்ற அந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளவு வருது பாருங்க. சிகரம் என்பது எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, பகரம் என்ற வா என்பது எல்லாம் விளங்குவதாய் உள்ளது, மா என்ற மகரம் இரண்டிலும் கூடிய இன்பம். சரிங்களா? இதை நம்ம ஒரு வாரம் புரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம சிவம் அப்படின்னு சொல்லுவோம். சிவ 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 சிவன் சொல்றோம். அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா? சி என்றால் முற்றிலும் மலமற்றது, முற்றிலும் மலமற்றது. நல்லா புரிஞ்சுக்கணும். முற்றிலும் மலம்னா குற்றமற்றது.
வகரம் என்பது பேர் அருள் கூடியது. அப்ப சிவா அப்படின்னு சொன்னீங்கன்னா முற்றிலும் மலம் நீங்கிய, குற்றம் நீங்கிய, பேர் அருள் வல்லமை உடையது அப்படின்ற அந்த இறைவனை ஒரு கோடு வேர்ல என்ன பண்ணாங்க, சிவா சிவம் சொன்னாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, சிவன் என்பது வேறு, சிவம் என்பது வேறு. என்னங்க நீங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போறீங்கன்னு யாரும் யோசி நினைக்க வேணாம். ரொம்ப ஞான நிலையில அறிவார்ந்த இடத்துல சிந்திக்கக்கூடியவங்களுக்கு தான் இது புரியும். உலகில பாருங்க, சிவலிங்கத்தையும் சிவன்னு சொல்றோம், நடராஜரையும் சிவன்னு சொல்றோம். இல்ல ஒரு உருவத்துல க கழுத்துல பாம்பு வச்சு பிறை வைத்து கங்கை வந்தா அதையும் சிவன்னு சொல்றோம். இது உலகியத்துல உரு அரு உரு அருன்னு உருவாக்குனாங்க. ஆனா அங்க நம்ம பொதுவா சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், அந்த ருத்ராதிகள் வழிபாடை தான் சிவ சிவன்னு சொல்றோம். ஆனா சிவம் என்பது இதெல்லாம் கடந்தது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. பிரம்மா, விஷ்ணு அது ஒரு நிலை, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இவர்களும் ருத்ராதிகள்னு சொன்னாங்க. சிவமும் சிவனும் ஒண்ணு கிடையாது. சிவம் என்பது இது கடந்தது. பராபரை சொல்லுவாங்க, பரசிவம் என்று சொல்லுவாங்க, சித்தர்கள் சொல்றாங்களே பரசிவம் பரசிவம் சொல்லுவாங்க. அப்ப வள்ளல் பெருமான் சொல்வதும் சிவம். அது என்ன சிவம் அப்படின்னா அருட்சிவம், சுத்த சிவம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இது நம்ம ரொம்ப தத்துவார்த்தமா போகும்போது புரியும். ஏங்க இவ்வளோ வேறுபாடு, இவ்வளோ விளக்கமெல்லாம் நம்ம யாரும் சொல்றது இல்லைன்னா, நம்மளோட ஆன்மீகத்துல அருளியல்ல நான்கு படிநிலை இருக்குங்கய்யா. சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை கிரியைனா என்ன அப்படின்னா, இறைவனை புறத்தில் வழிபடுவது. இறைவனை புறத்தில் அவருக்கு ஒன்று உருவம் வைத்து, அவருக்கு ஒரு மூர்த்தி வைத்து, அவருக்கு ஒரு ஆலயம் அமைத்து, அந்த ஊருக்கு புண்ணிய சேத்திரம், புண்ணிய தீர்த்தம், புண்ணிய ஆலயம், அங்க போய் இறைவனை வழிபடுவது, விரதங்கள் இருப்பது, மந்திரம் சொல்வது, வழிபடுவது, இதெல்லாம் சரியை நிலை, கிரியை நிலை. ஸோ சரியை கிரியை நிலை என்பது வெளியே தான், சிவத்தை வெளியே வச்சு பார்க்கறது. நம்ம இறைவனை லிங்கமாகவோ, இறைவனை நடராஜராகவோ, இறைவன் சிவம் படம் வைத்து அவருக்கு ஆலயம், பூஜை, புனஸ்தானம் நம்ம எல்லாம் கொடுத்து வெளியே வழிபடுவது, அந்த ஆலயங்களுக்கு செல்வது, கோயில்களுக்கு செல்வது, அங்க போய் சென்று விரதங்கள் இருப்பது, இது சரியை நிலை, கிரியை நிலை. யோகம் நிலை தான் அவ்வளவு நேரம் நம்ம வெளியே போனாலும் நம்ம உள் திருப்பது. அப்ப அவ்வளவு நேரம் நம்ம இறைவனை வெளியே தேடினது நமக்குள்ளதான் அந்த ஒளி இருக்குன்னு சொல்லி உள்ள திருப்புவது. ஞான நிலை என்பது என்னது? எல் நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான் எங்கும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறவன் தான் நமக்குள்ள இருக்கிறான்னு பாக்குறது. அதான் ஒரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவன் எப்படி பாவிக்கிறோம், இறைவன் எப்படி நிற்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியையில் ஜடமாய் நின்றான், கிரியையில் மந்திரமாய் நின்றான், யோகத்தில் உள் ஒளியாய் நின்றான், ஞானத்தில் எங்குமாய் நின்றான். இதுல என்ன சொல்றாங்கன்னா, சரியை நிலையில என்ன பண்றோம், ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க ஒரு லிங்கம் இருக்கு, உலோகத்தில் உலு உலோகத்திலேயோ கற்சிலையாகவோ இறைவனை வடித்து நம்ம வழங்குறோம் இல்லைங்களா? அங்க இறைவன் ஜடமாய் நின்றான்.
கிரியை மார்க்கத்துல என்ன பண்றோம்? மந்திரங்கள், பூஜைகள், புனஸ்டானங்கள் செய்யறோம். அங்க என்ன பண்றோம்? இறைவன் கிரியையா நிறைய செயல்கள், மந்திரமாய் நின்றான். யோகத்தில் உள் ஒளியாய், நாம இதை கண்களை மூடி எல்லாம் வல்ல இறைவன் எனக்குள்ளதான் பார்க்கன்னு அந்த உள் ஒளியை நோக்குவது. ஞானத்தில் எல்லாம் வல்ல இறைவன் உள்ளும் புறமும் எங்கும் இருக்கிறான்றது. அதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்லுவாங்க. இது வள்ளல் பெருமான் பாருங்க, ஒரு அற்புதமான திருவருட்பா. நீங்க ஆன்மீக தேடுதல் உள்ளவங்க, நீங்க நிற-, இறை தேடுதல் உள்ளவங்க, பக்தி மார்க்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே அவசியம் திருவருட்பா நீங்க படிக்கணும். திருவருட்பா அடுத்தபடியா உபதேச பகுதி. இதுல வள்ளல் பெருமான் எல்லா ரகசியமும் சொல்லியிருக்காரு. அதுல பாருங்க, பெருமானார் எவ்வளவு அழகா, ஆஹ், நம்மளுக்கு வந்து இந்த சரியை கிரியை எவ்வளவு அழகா விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க அந்த திருவருட்பா படிச்சு பார்த்தோம்னா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பாருங்க, இப்ப சிவம்னா என்ன நம்ம சொன்னோம் இல்லைங்களா? சிகரம், வகரம், மகரம்ன்றதை பத்தி விளக்கணும், சிவன்றதை பத்தி விளக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம சைவ சமயத்துல சொல்லுவாங்க பதி, பசு, பாசம். பாசம் என்ன அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாரும் அற்ப ஜீவர்கள் இருக்கோம் இல்லைங்களா? நம்மளாம் பாசத்துல மூழ்கி இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த பாசத்துல மூழ்கி இருக்கிற கூடியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா பசுக்கள்னு சொல்லுவாங்க, பந்தத்துல இருக்கக்கூடிய. இந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா என்னன்னா முழு குற்றம் உடையது, மும்மலம் உடையது. ஜீவன் என்ன பண்ணுது? அப்படியே முழு மலத்துல இருக்குது. அடுத்தபடியா இந்த ஆன்மா அப்படின்ற நிலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலமுடையதா இருக்கு, நான் என்ற மலமுடையதா இருக்குது. அடுத்து இறைவன் என்பவன் பார்த்தீங்கன்னா மலம் முற்றும் நீங்கியவன். இப்போ ரொம்ப எளிமையா சொல்லணே, இப்ப நான் இருக்கிறேன், நான் வந்து இந்த தேகத்துல ஜீவனாக இருக்கிறேன். இந்த என்ன இருக்கு? ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலமும் இருக்கு. அதே இந்த தேகம் எடுக்காத ஆன்மா என்பது நான் என்ற ஆணவ மலம் இருக்கு. ஆனா இறைவன் அந்த சிவம் எல்லாம் கடந்தவர், மலம் நீங்கியவர். அப்ப சிவம், ஆன்மா, ஜீவன் மூணுக்கும் என்ன வித்தியாசம்னா, சிவம் என்பது குற்றம் நீங்கியது, ஆன்மா என்பது அனாதியிலே இயற்கையிலே குற்றத்தோட இருக்கக்கூடியது. இந்த ஜீவன், இந்த ஆன்மா அந்த உடம்புக்குள்ள வரும்பொழுது ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று குற்றத்தோட வருது. அதான் அற்புதமா இன்னொரு இடத்துல கூட திருமூலர் சொல்லுவாரு, சிவம்னா என்ன, சிவம்னா யாரு அப்படின்னா அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார். இப்ப சிவம்னா என்னப்பா, அன்பும் சிவமும் வேற வேறன்னு கிடையாது. அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலர், அன்பே சிவமாவதை ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவதை ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாவதை ஆறும் அறிகிலர். இதே போல அற்புதமான ஒரு அருட்பா வள்ளல் பெருமான் வந்து ஆறாம் திருமுறையில கொடுத்திருக்காங்க. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்கு உட்படு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கினும் கடலே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேர் ஒளியே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே. அடுத்து பாருங்க, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. ஒரு அணுவுக்குள்ள என்ன இருக்கு? அந்த பேரொளி இருக்கு. அடுத்து சொல்றாரு, அன்புருவாம் பரசிவமே. சிவம் எப்படிப்பா இருக்கு? இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, சரிய கிரிய நிலையில சிவம் வெளியே இருக்கு.
அப்ப ஞான நிலையில திருமூலர் என்ன சொல்றாரு? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர். அன்பு வேறு சிவம் வேறுன்னு யாரா சொன்னா அவன் அறிவில்லாதவன்றாரு. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? அன்புருவாம் பரசிவமே. அந்த பரசிவம் என்ன உருவுல இருக்குனாருன்னா அன்பு உருவுல இருக்கு. எப்பேற்பட்ட அற்புதமான விஷயம். அப்ப சிவத்தை, அந்த எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளை வெளியே தேடுவது, வெளியில் பார்ப்பது சரிய நிலை, கிரிய நிலை. அந்த சிவ பரம்பொருளை தன் அகத்தில் உணர்ந்து உள்ளே தியானிப்பது யோக நிலை. எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள் உள்ளும் புறமும் வெளியும் அண்ட சராசரமும் இரு என்றதை உணர்ந்து அவனை வழிபடுவது என்பது ஞான நிலை. அதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இப்ப நீங்க கேட்கலாம், வள்ளல் பெருமானார் என்ன ஐயா இந்த நான் கடந்து இருக்கிறதா சன்மார்க்கம்ன்றாங்களே, அது எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம் பாருங்களேன். இதுல வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அந்த சரியை கிரியை நிலையை பத்தி சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நீங்க கேட்கலாம், அப்பா சன்மார்க்கத்துல வள்ளல் பெருமான் சொல்றாங்க இல்லைங்களா, சன்மார்க்கம் அப்படின்றதுல வந்து எப்படி இறைவன் அருளை பெறுவது? இப்ப நீங்க சொல்றீங்க சரியை கிரியையில இறைவனை வெளியே வழிபடுறோம், யோகத்துல உள்ள வழிபடுறோம், ஞானத்துல எங்கும் இறைவனை நினைப்பது, எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் விளங்குவதை பாவித்தலே ஈஸ்வர பக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சன்மார்க்கத்துல, சுத்த சன்மார்க்கத்துல கடவுள் வழிபாடு எப்படி, அந்த எல்லாம் வல்ல சிவத்தின் அருளை பெறுவது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுக்குறார் வள்ளல் பெருமானாரே. நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னு பாருங்க, ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் தான் கடவுள் வழிபாடு. நீங்க சன்மார்க்க சங்கம் எங்க போனீங்கனாலும் அன்னதானம் கொடுப்பாங்க, மற்ற உயிர்களுக்கு இறங்குவாங்க. இன்னும் சொல்ல போனா சைவ சமய பேர் சைவ சமயம், சைவ சமயத்துல இருக்க நிறைய பேரே சைவமா கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சிவன் கோயிலுக்கு போவாங்க, எல்லாம் பூஜை பண்ணுவாங்க, எல்லாம் உணர்ந்து தெளிந்தவங்க ச சைவம் என்ற புலால் மறுத்திருப்பாங்க. ஆனா மாமிசம்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கேட்டா கண்ணப்பரே கண்ணை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. கண்ணப்பர் கண்ணை கொடுத்தாரு, ஆனா கண்ணப்பர் வந்து உங்களை கொண்டுலாம் சாப்பிட சொல்லலை. ஸோ அதை அப்புறம் பார்ப்போம். அப்ப சன்மார்க்கத்துல ஜீவகாருண்யம் தான் கடவுள் வழிபாடுன்னு சொல்றோம். அந்த ஜீவகாருண்யத்தின் மூலம் எப்படிங்க நான் இறைவனை அனுபவிக்க முடியும், எப்படி இறைவனை உணர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்ற ஒரு பகுதி இருக்கு. நீங்க அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானினுடைய அந்த உரைநடை பகுதி, உபதேச பகுதியை நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதுல புரியும். இப்ப வ- வள்ளல் பெருமானை நீங்க புரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ஆறாம் திருமுறை ஐந்தாம் திருமுறைன்னு சொல்லிட்டு இரண்டு நூல்கள் இருக்கு. இது மாதிரி ஐந்து திருமுறை, ஆறாம் திருமுறை, ஆறாயிரம் பாடல்கள் வரும். அடுத்தபடியே உரைநடை பகுதி, இதுல தான் வள்ளல் பெருமானினுடைய ஜீவகாருண்ய ஒழுக்கம், வள்ளல் பெருமானுடைய உபதேசம், இதெல்லாம் ஐயா நேரடியா நமக்கு கொடுத்தது. இதுலதான் வள்ளல் பெருமான் நேரடியா நம்மளுக்கு கருத்துக்களை கொடுக்குறாங்க. ஸோ அதுல வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல வள்ளல் பெருமான் சொல்றாரு, ஜீவகாருண்யம் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் சிவா அனுபவம் உண்டாகும். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லைங்களா ஐயா, இப்ப நான் சிவத்தை அனுபவிப்பதற்கு, சிவத்தை உணுப உணர்வதற்கு நான் சரிய கிரிய நிலையில வெளியே செய்கிறேன், யோகத்துல உள்ள தேடுறேன், ஞானத்துல எங்கும் சிவம் இருக்குன்னு சொல்லி சிவசிவான்னு நான் வந்து அந்த ஞான நிலையில போறேன். சுத்தசன் மார்க்கத்துல எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் சிவத்தின் அருளை எப்படி பெற்றுக்கொள்வது? ஏன்னா வள்ளல் பெருமான் சொல்றாரு, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு.
இப்ப நம்ம பாருங்க, நம்ம சிவன் ராத்திரி அன்னைக்கு சிவ பூஜை பண்றோம், கண்ணை முழிச்சிருக்கிறோம். அடுத்த நாள் காலையில இருந்து இறைவனை வழிபடணும் இல்லையா? சிவத்தை எப்பயும் தானே வழிபடணும். சிவத்தை இந்த நேரம் காலம் தான் இருக்கா என்ன? சிவம் எப்பொழுதும் இருக்கு இல்லையா? எப் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஒரு இமை கண்ணை மூடி திறக்கிற நேரத்துல கூட இறைவன் நம் நமக்குள்ள நீங்காம இருக்கக்கூடிய இறைவனுக்கு காலம் நேரம் என்ன இருக்கு? அப்பேற்பட்ட இறைவனை அறிவு விளங்கிய வழியில ஜீவகாருண்யத்துல எப்படி அவனை அனுபவிப்பது, அந்த எல்லாம் வல்ல சிவபரம்பொருளை உணர்வதுன்னா பெருமான் சொல்றாரு, நமக்குள்ள ஜீவகாருண்யம் உண்டானால் அன்பு உண்டாகும், அந்த அன்பு உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் சிவா அனுபவம் உண்டாகும். இப்ப பாருங்க, இந்த அருள்ன்ற ஒரு இடத்த நல்லா புரிஞ்சுக்கணும். மாணிக்கவாசக சுவாமிகள் என்ன சொல்றாரு திருவாசகத்துல? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அப்பா நீ அவனை வணங்கினா உனக்கு அருள் கிடைக்காது, நீ அவனை வணங்குறதுக்கே உனக்கு அருள் வேணும். இந்த பாயிண்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. அப்ப அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு போயிட்டாங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்றதுல என்ன சூட்சுமா சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நீ அவனை வணங்கினா உனக்கு அருள் கிடைக்கும்னு கிடையாது, நீ அவனை வணங்கணும்னாலே உனக்கு அவனோட அருள் வேணும்ன்றாங்க. எப்படி அவனை வணங்கணும்னு அருள் வேணும்? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அவனை வணங்கினா எனக்கு அருள் கிடைக்கும். ஆனா மாணிக்கவாச சுவாமிகள் என்ன சொல்றாரு? அவர் வணங்குறதுக்கு உனக்கு அருள் வேணும்ன்றாரு. அப்ப அந்த அருள் எப்படிப்பா கிடைக்கும்? நம்ம சரியையில கிரியையில கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிட்றோம், பூஜை பண்றோம், உள்ள யோகத்துல தியானிக்கிறோம். ஆனா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? ஜீவகாருண்யம் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் சிவ அனுபவம் உண்டாகும். வள்ளல் பெருமான் இன்னொரு இடத்துல சொல்றாரு, எந்த ஜீவர்களிடத்தில் தயவு விசேஷமாக இருக்கின்றதோ அந்த ஜீவர்களிடத்தில் அருள் விசேஷமாக இருக்கும், மற்ற ஜீவர்களிடத்தில் காரியப்படாது. அப்ப உங்ககிட்ட அன்பு, தயவு, கருணை என்ற கொல்லாமை, புலால் உண்ணாமை முத வந்து மற்றவர்களுக்கு பரோபகாரம் என்னைக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடாகும், அந்த ஜீவகாருண்யமே சிவ பூசையாகும். அப்படி நீங்க செய்ய செய்ய செய்யதான் அந்த அருளினால் நம்ம சிவபரம்பொருளை அனுபவிக்க முடியும். அந்த ஒரு விஷயம்தான், அந்த ஒரு சப்ஜெக்ட் தான் உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சிவன் ராத்திரிக்கு மெசேஜ். மறுபடியும் சொல்றேன், சிவத்தை அனுபவிக்க வேண்டுமா, சிவ பரம்பொருளை உணர வேண்டுமா, சிவ பரம்பொருளின் அருள் வேண்டுமா? ஜீவகாருண்யம் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் சிவ அனுபவம் உண்டாகும். அந்த சிவத்தை அனுபவிக்க எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை, அருளே சரணம், அருளே துணை. நன்றி, வணக்கம்.